வணக்கம். குறள் அறிவோமிற்கு உங்களை வரவேற்கிறோம். அதிகாரம் மூன்று, நீத்தார் பெருமை. குறள் இருபத்தி ஐந்து. ஐந்த வித்தான் ஆற்றல் அகல் விசும்பிலாக் கோமான் இந்திரனே சாலுங் கரி. விளக்கம்: ஐந்து புலன்களாகும் ஆசைகளை ஒழித்தவனுடைய வல்லமைக்கு வானுலகத்தாரின் தலைவனாகிய இந்திரனே போதுமான சான்று ஆவான். Explanation in English. Indra, the king of the inhabitants of the spacious heaven, is himself a sufficient proof of the strength of him who has subdued his five senses. இந்த குறளுக்கான ஒரு குட்டி கதையும் உங்களுக்கு சொல்ல போறேன். ஒரு நாட்டுல அரசனுக்கு ஒரு நாள் ஒரு சந்தேகம் எழுந்தது. எத்தகைய பற்றும், அதாவது மண், பெண், பொன் இம்மூன்றிலும் ஆசை கொள்ளாத ஒருவன் இருக்க முடியுமா என்று சிந்தித்துக் கொண்டிருந்தான். பிறகு அமைச்சரை அழைத்து, எந்த பற்றும் இல்லாத ஒருவன் இந்த நாட்டுல இருக்க முடியுமா என்று கேட்டான் அரசன். அப்படிப்பட்ட ஒருவன் இருக்கிறார் என்றார் அமைச்சன். அப்படி என்றால் நான் அவரை சந்திக்க வேண்டும் என்றான். அதற்கான ஏற்பாடும் செய்யப்பட்டது. எதன் மீதும் ஆசை இல்லாத அவர் ஒரு மரத்தடியில் அமர்ந்திருந்தார். அவரை பார்த்ததும் அரசனும் அரசியும் அவர் காலில் விழுந்து வணங்கி வெள்ளி தாம்பூலத்தில் வைத்திருந்த பட்டாடை, பழங்கள், பூ, பொற்காசுகள் அவற்றை ஏற்றுக்கொள்ளுமாறு கூறினார்கள். அதற்கு அவர், எல்லாம் இறைவன் செயல், நானோ முற்றும் துறந்தவன், எனக்கு எதற்காக இவைகள்? இவற்றை பார்த்தால் என் உடலும் உள்ளமும் நடுங்கும். இவற்றை நீ எடுத்து சென்று ஏழை எளியவர்களுக்கு வழங்கி நலத்துடன் வாழ்வாயாக. எல்லாம் இறைவன் செயல் என்று கூறிவிட்டு அவர் சென்று விட்டார். மீண்டும் அவரை சோதனை செய்ய அரசன் அரசி ஒரு அழகான பெண்ணை அவர் இருக்கும் இடத்திற்கு அனுப்பினார்கள். ஆனாலும் அவர் தியானத்தில் மூழ்கி எந்த ஒரு சலனமும் இல்லாமல் அந்த நாட்களை கழித்தார். மீண்டும் அரசனும் அரசியும் அவருக்கு ஒரு மடம் கட்டித் தருவதாக ஆசை வார்த்தைகளை கூறினார்கள். அதற்கு அவர், எனக்கு எந்த மர இந்த மரத்தடி நிழலே போதுமானதாக உள்ளது, எனக்கு எந்த ஆசையும் இல்லை என்று சொல்லிவிட்டார். உடனே அனைவரும் ஆச்சரியத்தில் மூழ்கினார்கள். அன்றிலிருந்து அந்த நாட்டில் இருக்கும் அனைத்து மக்களாலும் அவர் கடவுளாக வணங்கப்பட்டார். எவன் ஒருவன் ஐம்புலன்களை அடக்கி நல்வழியில் நடப்பவ நடப்பவனானால் கடவுளாக மதிக்கப்படுவான். ஆமாங்க, நம்ம இந்திரரும் ஐம்புலன்களையும் அடக்கி நல்வழியில சென்றதால தேவர்களோட கடவுளாக இந்திரன் திகழ்ந்தான் என்பதைத்தான் நம் வள்ளுவரும் இக்குறளில் நமக்கு எடுத்துரைக்கிறார். நன்றி. மீண்டும் ஒரு குறளுடனும் ஒரு குட்டி கதையுடனும் உங்களை சந்திக்கிறேன்.